எப்பவுமே பொய் பேசும் பிரதமர் மோடி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் முத்தரசன் பேட்டி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வேலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவரை ஆதரித்து நகரின் முக்கிய சாலைகளில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், உலகத்திலேயே அதிகமாக தொடர்ந்து பொய் பேசும் நபர் மோடிதான், எப்போ பார்த்தாலும் பொய்யே பேசும் பிரதமர் மோடிதான் என்றார். நடைபெறும் தேர்தல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், புதிய பிரதமராக தேர்வு நடைபெறும் என்றார். இதில் குடியாத்தம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் லதா, நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் உடனிருந்தனர்.
எடுத்திருக்கிறது உங்க கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
ஒருபோதும் பின்னடி பின்னடைவு ஏற்படாது. எல்லாரும் மோடியை பார்த்து கேட்பாங்க, பத்து வருஷமாக யாருக்கு யார் பேன் பார்த்துக்கிட்டு இருந்த, கட்சித்துவ பற்றி இப்போ பேசுறீல்ல, பத்தாண்டு காலமாக பிரதமராக இருந்தீல்ல, பிரதமராக இருந்த அந்த பத்தாண்டு காலத்தில் யாருக்கு நீ பேன் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு மக்கள் கேட்பாங்க.